ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன விசேஷம் உங்களோட ஊரில்? மழையா வெயிலா? கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைய நாள் எப்படி போணுச்சு உங்களுக்கு சொல்லுங்கள் கட்டாயமாக. மற்றது நான் இன்னும் வேலை முடிக்கலை. வேலைக்கு வந்த இடத்துல தான் இந்த வீடியோ சும்மா ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இங்கே வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு உட்காரும்போதே மிச்சம் சந்தோஷமாக இருக்கு, அமைதியாக. நான் எப்படியும் போகிறதுக்கு 1 மணி 2 மணி ஆகும் இங்கே சவுதி டைம். இனி நாட்டு டைம் எப்படியும் ஒரு 4:30 5 மணி ஆயிரும் இங்கே போகலாம். தொடர்ந்து ஒரு 4-5 வீடியோலாம் போட கிடைச்சில்லை. ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லாட்டி சின்னதாக ஒரு ஷோட்டாக ஒன்று போட்டுவிடுவேன். ஒன்று இல்லாட்டி ரெண்டு கிடைக்கிற டைமுக்குலாம். நான் பேசுகிற கிளியராக விளங்குதா சரியாது உங்களுக்கு? இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு இல்லாட்டி நாளை அன்றைக்கு மைக் ஒன்று வாங்குறேன். மைக் போட்டு பேசினா கொஞ்சம் சத்தமாக கிளியராக வழங்கும் உங்களுக்கு. நான் பேசுகிறதே மெதுவாக தான், உங்களுக்கு கேட்காது யாருக்கு. ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன் பாருங்கள். நைட்டு பட்டா வந்துடுறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. எங்கிட்ட சேர் கிடக்கிற யார் எல்லாரும் கேட்டீங்க என்னத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்ட்டு. கனிமுத்தானே கேட்டீங்க. நான் வந்தது ஹாஸ்பிட்டலுக்கு கனிமுத்தானே ஒரு எங்களோட முதியர் இருக்கார். முதியர்னு சொன்னால் சேர் எங்களோட கம்பெனி. அவர் வாட்டில் அவரை பார்க்குறதுக்கு வாரது, நீ அவங்களோட ஃபேமிலியை கொண்டு வர்றது விட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன் இந்த இடத்துல. நான் வரமாட்டேன். நிறைய பேர் சப்போர்ட் தாரீங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க எனக்கு. நீங்கள் தந்தால் தான் எனக்கு யூடியூப் தொடர்ந்து செய்யலை. சரி, நான் நான் முடிக்கிறேன். வீடியோ எடுக்கும்போது ஒரு அரபி லேடிஸ் ஒன்று வந்து அவங்க ஒரு எடுக்கலாத அதான் இடையில கட் பண்ணி உங்களுக்கு விளங்கிக்கு இந்த வீடியோவில். இங்கே வீடியோ லேடிஸ் எடுக்கிற மிச்சம் சட்டை, இது சட்டை நிறைய பேர் இருப்பாங்க எடுக்க. சரி நண்பர்களே, நான் இப்போ ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்போர்ட்டை தாங்க, சரியா? நான் இப்போ ரூமுக்கு தான் போகிறேன். வேலையெல்லாம் முடிஞ்சு அப்புறம் பேசுவோம். ரைட்.